வணக்கம் டீச்சர்ஸ், இது முதுகலை தமிழாசிரியர் தேர்வர்களுக்கான பதிவு. நம்ம ஏற்கனவே நிறைய வினாக்கள் பதிவு கொடுத்துருக்கோங்க. விடைகளையும் தெளிவாக விரிவாக நம்ம சேனல் வாயிலாக உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கோம். நிறைய ஆசிரியர் பெருமக்கள் நமது சேனலுக்கு ஆதரவு தந்தமைக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எப்பவுமே நம்ம சேனலோடு உடன் இருங்கள். நம்ம கொடுக்குற பதிவு எல்லாமே உங்களின் வெற்றி பாதைக்கு வித்திடும் என்பதை நாங்கள் நம்பிக்கையோடு கூறிக்கொள்கிறோம். இப்போ பாருங்கள், முதுகலை தமிழாசிரியர் தேர்வு புதிய பாடத்திட்டத்தின்படி நம்ம மூன்று கட்ட தேர்வு நடத்திக்கிட்டு இருக்கிறோங்க. இது நான்காவது கட்ட தேர்வு ஆரம்பிக்கலான்ட்டு இருக்கோம். அது நேற்றே வந்து ஐந்தாம் தேதியே ஆரம்பித்தாகிவிட்டது. பாருங்கள், அலகு வாரியாக மூலநூல் ஆசிரியர்களின் நூல்களிலிருந்து இதுவரைக்கும் நம்ம பதிவு கொடுத்துருக்கோம். உங்களுக்கே தெரியும், நிறைய ஆசிரியர்கள் வந்து சேர்ந்து பயன்பெற்று கொண்டிருக்கிறார்கள். நம்ம சேனல் வா நம்ம சேனல் வாயிலாக நிறைய வினாக்கள் பதிவு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது தான் உண்மை. பாருங்கள், ஐந்தாம் தேதி நம்ம ஆரம்பிச்சிருக்கோங்க. மொழி வரலாறு, திராவிட மொழிகள், தமிழ் மொழியின் தொன்மை, தனித்தன்மை, நம்ம துணைத்தலைப்பு வாரியாக வினாக்கள் எடுக்கிறோம். இப்போ இயல் அலகு ஒன்றில் மொழி வரலாறுல மூலநூல் ஆசிரியர்கள் அகத்தியலிங்கம், மூவாவினுடைய நூல், சக்திவேலினுடைய நூல், ஜான் சாமுவேல் அவர்களுடைய நூல்கள், இதையெல்லாம் வைத்து நம்ம வினாக்கள் எடுக்கிறோம். விடைக்குறிப்புகள் தேர்வு எழுதிய ஒரு மணி நேரத்திற்கு பின்பாக விடைக்குறிப்புகள் அனுப்பி வைக்கப்படும். உங்களுக்கு தேர்வில் வெற்றி பெறுவதற்கான அனைத்து பகுதிகளையும் முழுமையாக தேர்வு செய்து எடுத்து தான் நாங்கள் வினாக்கள் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஏழாம் தேதி நடைபெ நடைபெறக்கூடிய தேர்வு தமிழின் கிளைமொழிகள், தமிழும் உலகச் செம்மொழிகளும், வினாத்தாள் இரண்டு, மதிப்பெண் நூறு. ஒன்பதாம் தேதி புதைபொருள் ஆய்வு, பண்பாட்டு பரவல், பதினொன்று வந்து கல்வி உளவியல், பொது அறிவு, தகுதி தேர்வு வினாத்தாள் உள்பட நிறைய தேர்வுகள் பாருங்கள். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் திருப்புதல் தேர்வுடன் நிறைய வினாத்தாள் வடிவமைப்பு. மூன்று தமிழாசிரியர்கள், முதுகலை தமிழாசிரியர்கள் சேர்ந்து தான் நம்ம வினாத்தாள் வடிவமைக்கப்படுகிறது. இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மிக குறைந்த கட்டணம். நிறைய ஆசிரியர்கள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க மிக குறைந்த கட்டணம். நீங்கள் நவம்பர் மாதம் எழுதப்போகும் தேர்வுக்கு முந்தைய நாள் வரைக்கும் நம்ம வினாத்தாள் கொடுக்குறோங்க. விடை குறிப்புகளும் ஒரு மணி நேரத்திற்கு பின்பாக அனுப்பி வைக்கப்படும். அனைத்து சந்தேகங்களும் ஆசிரியர் குழுவில் நம்ம ஆலோசனை நடைபெறும். ஆசிரியர் குழுவில் போஸ்ட் செய்யப்படும். எந்தெந்த நூல்களிலிருந்து வினாக்கள் எடுக்கிறோம் அப்படிங்கிறதையும் நம்ம போஸ்ட் செய்கிறோங்க. எல்லாமே உங்களினுடைய வெற்றி பாதைக்கு வித்திடும் வகையில்தான் இந்த வினாக்கள் அமையும் என்பதை நம்பிக்கையோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த தேர்வில் சேர விருப்பமுள்ள ஆசிரியர் பெருமக்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்ம வாட்ஸ்அப் நம்பரையும் ஃபோன் நம்பரையும் கொடுக்குறோங்க, மொபைல் நம்பரையும் கொடுக்குறோம். நீங்கள் காண்டாக்ட் பண்ணி விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். உடனடியாக அனைத்து தகவல்களும் வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பி வைக்கப்படும். இந்த தேர்வில் சேர்ந்து உங்களுக்கு உங்களினுடைய வெற்றி பயணத்திற்கான வினாக்கள் தான் வந்து இந்த தேர்வில் மூலமாக கொடுக்குறோம். நம்பிக்கை இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் சேர்ந்து பயன்பெற வேண்டும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துடன் தான் இந்த பதிவை உங்களுக்கு கொடுக்குறோங்க. சேர விருப்பமுள்ள ஆசிரியர் பெருமக்கள் எங்களை அணுகலாம். நன்றி, வணக்கம்.